குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக வென்றுள்ள ட்ரம்ப் அந்த நாட்டின் நாற்பத்தி ஏழாவது அதிபராகிறார். ட்ரம்ப் வெற்றியை தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் கருக்கலைப்பு, கருத்தடை மருந்துகளின் விற்பனை திடீரென அதிகரித்துள்ளது. வழக்கத்துக்கு மாறாக பெண்கள் அதிக அளவில் கருத்தடை, கருக்கலைப்பு மாத்திரைகளை வாங்கி இருப்பு வைத்துக் கொள்வது தெரியவந்துள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான அறுபது மணி நேரத்தில் இந்த மாத்திரைகளின் விற்பனை தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது கமலா ஹாரிஸின் ஜனநாயக கட்சி சொன்ன குற்றச்சாட்டுக்களே இதற்கு காரணம் என சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் அதிபரானால் நாடு தழுவிய கருக்கலைப்பு தடை அமலுக்கு வரும். பாலியல் வன்கொடுமைகள், நெருங்கிய குடும்ப உறவுகளுக்கிடையேயான தகாத பாலுறவு மூலம் உருவாகும் கருவை கலைப்பது கூட ட்ரம்ப் ஆட்சி அமைந்தால் கடினமாகிவிடும். அதனால் ட்ரம்பை ஆதரிக்கக்கூடாது என ஜனநாயக கட்சி பிரச்சாரம் செய்தது. முன்னதாக கருக்கலைப்பு என்பது நாடு தழுவிய பெடரல் உரிமை இல்லை என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அமெரிக்கா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தது. இதையடுத்து உடனடியாக ட்ரம்பின் குடியரசுக் கட்சி ஆட்சியில் இருக்கும் மாகாணங்களில் கருக்கலைப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. கருக்கலைப்பு உரிமையை ரத்து செய்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தீர்ப்பளித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளில் மூன்று பேர் ட்ரம்பால் நியமனம் செய்யப்பட்டவர்கள் என கமலா ஹாரிஸ் சுட்டிக்காட்டினார். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இப்போது ட்ரம்ப் அதிபராகும் நிலையில் பெண்கள் கருத்தடை சார்ந்த மருந்துகளை வாங்கி குவிக்கின்றனர். இது தவிர ட்ரம்ப் அங்கம் வகிக்கும் குடியரசுக் கட்சியும் ஆரம்பத்திலிருந்தே கருக்கலைப்புக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. பழமைவாத கிறிஸ்தவர்களின் செல்வாக்கு அதிகமுள்ள பைபிள் பெல்ட் மாகாணங்களில் இதனை மையப்படுத்தியே ட்ரம்புக்கு ஆதரவு கிடைத்தது. ஓக்லஹோமா மற்றும் ஆர்கன்சாஸ் போன்ற பைபிள் பெல்ட் மாகாணங்கள் கருக்கலைப்புக்கு எதிராக மிகவும் கடுமையான சட்டங்களை கொண்டுள்ளன. தாயின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மட்டுமே அங்கு கருக்கலைப்பு செய்ய அனுமதிக்கப்படும். ஒரு சில மாகாணங்களில் உள்ள இந்த கட்டுப்பாடுகளை நாடு முழுக்க கொண்டுவர வேண்டும் என குடியரசுக் கட்சியினர் விரும்புகின்றனர். இப்போது ட்ரம்ப் மீண்டும் அதிபராகி இருப்பதால் கருக்கலைப்பு விதிகளை கட்டாயம் கடுமையாக்குவார் என்பதற்கு பயந்து கருத்தடை, கருக்கலைப்பு சார்ந்த செயல்பாடுகள் அமெரிக்காவில் அதிகரித்துள்ளது.